ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படட்டும். இந்த நேரத்திலையும் நாம் இங்கே பார்க்குற இந்த பாறையை பார்க்கும் பொழுது எண்ணாகமம் 20ஆம் அதிகாரத்திலே நாம் பார்க்க முடியும் இந்த கதையை. மோசே ஜனங்களை எகிப்திலிருந்து அழைத்து கொண்டு வந்திருக்கிற நேரத்தில் வனாந்திரத்திலே வந்து கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுது மோசேயும் ஆரோனை நோக்கி எல்லா ஜனங்களும் முறுமுறுத்தார்கள். தேவனை நோக்கி முறுமுறுத்தார்கள். எங்களுக்கு தண்ணி இல்லை, சாப்பாடு இல்லை, இங்கே ஒரு புல்லு கூட முளைக்க மாட்டேங்குது என்று சொல்லி அவர்கள் தேவனை நோக்கி முறுமுறுத்தார்கள். அப்பொழுது தேவனை நோக்கி மோசே அழுதான், இப்படி ஜனங்கள் என்னிடத்துல இப்படி பேசுகிறார்களே என்று. அப்பொழுது தேவன் பேசின ஒரு காரியம், அவர் சொன்னார், இந்த கண்மலை நோக்கி, இதே கண்மலை எனக்கு பின்னாக என்ன நிற்கிறது பாருங்க, ரெண்டு உடைந்து இதுக்கு நேர பின்னாடி இந்த கண்மலையை பார்த்து நீ பேசு என்று ஆண்டவர் சொன்னார். ஆனால் மோசே அதற்கு பதிலாக மிகுந்த ஸ்ட்ரெஸ்னாலே கோபத்தினாலே அவர் என்ன செய்தார் அப்படின்னா, 2 தடவை கோலை எடுத்து 2 வாட்டி அடித்தார். அடித்த நிமிஷத்தில் தண்ணி புறப்பட்டு வந்தது உண்மைதான். ஆனால் ஆண்டவர் பேச சொன்னார். அதில் நின்று கொண்டிருந்த இதே கண்மலையிலே நின்று கொண்டிருந்தவர் இயேசு கிறிஸ்து. அதை தான் பவுல் நிருபங்களை படிக்கும் பொழுது சொல்லப்படுகிறது, மோசே ஆட்டுக்குட்டியானவரை அடித்தார் என்று. அந்த கண்மலை அடித்தார் கோபத்தில். அதனால தான் பார்த்தீங்கன்னா மோசே கூட கானான் தேசத்துக்குள்ளே போக முடியலை. அடித்தது பார்வைக்கு இது கண்மலை, ஒரு பார்வைக்கு ஒரு பாறை, ஆனால் அடித்தது இயேசுவை. ஆண்டவர் சொன்னது சொல்லு, பேசு என்று. பேசுவதற்கு பதிலாக அடித்தது நிமித்தம் தண்ணி வந்தது உண்மை, அவருடைய இரக்கத்து நிமித்தம். இங்கே பார்த்தீங்கன்னா கீழே அவ்வளோ தூரம் வனாந்திரமாக இருக்கும் பார்வைக்கு. ஆனால் ஆண்டவர் இந்த வனாந்திரத்துலேயும் ஆண்டவர் நல்ல நோக்கத்தோடு தான் நடத்துகிறார், அவங்களுடைய நல்வாழ்விற்காக, கானான் தேசத்துக்காக போவதற்காக. ஆனால் வழியிலே ஜனங்கள் முறுமுறுத்தார்கள். தேவனுக்கு முறுமுறுப்பு ஒருபோதும் பிடிப்பதில்லை. அவரெல்லாம் நமக்கு நன்மைக்கு எதுவாக செய்கிறார். இதிலே நாம் புரிய முடியும். பேச சொன்ன இடத்துல அடிக்கப்பட்ட இதுதான் இந்த பாறை. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், 2 பிளகு இருக்குது பாருங்கள். கரெக்டாக அடித்த அடியில் 2ஆக பிளந்துருக்கு பாருங்கள். இதான் அந்த மெரிபா என்று சொல்லப்படுகிற இந்த கல். இதுலேருந்து தண்ணி வந்து ஜனங்களுக்கு அந்த நாளிலே தண்ணினாலே போஷிக்கப்பட்டார்கள், நிறைவாக போஷிக்கப்பட்டார். ஆண்டுடைய இரக்கத்து நிமித்தம் ஆண்டுடைய நாம் மகிமைப்படட்டும். இதையும் கண்ணிலே என் சொந்த கண்ணால் காணும்போது அந்த சந்தோஷம் அடைகிறேன்.